Public exam time table வந்துருச்சு. இன்னும் சரியா அறுபது நாள் இருக்கு. முன்னெல்லாம் வீட்டில் கவுண்டவுன் மாதிரி நோட்டில் இல்லை ஸ்டிக் நோட்டில் எழுதி ஒட்டிப்போம். இப்போல்லாம் அதை ஸ்கூல்லேயே செஞ்சிடுறாங்க. முதல் ரெண்டு மூணு நாள் அதை பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்கும். அப்புறம் அதுவும் பழகிடும், வேலைக்காகாது. இவ்வளோ நாள் படிக்கவே இல்லைன்னா கூட இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா படிச்சிடலாம். இந்த அறுபது நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாட்கள். அதிலும் குறிப்பாக ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் நினைச்ச கோர்ஸ், நினைச்ச காலேஜ் இதெல்லாம் கிடைக்க இந்த அறுபது நாட்களோட உழைப்பு ரொம்ப முக்கியம். அப்புறம் பின்னாடி நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தா நல்ல மார்க் வாங்கியிருக்கலாமோன்னு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த அறுபது நாட்கள் கரெக்டாக பிளான் பண்ணி படிங்க. இருக்கிற சப்ஜெக்ட்ஸ், சாப்டர்ஸ் இதெல்லாம் பிரித்து ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர்னு படித்தா கூட படித்து முடிச்சிடலாம். ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை. மலைக்காம முதல்ல கஷ்டமான சாப்டர்ஸ்ல இருந்து ஆரம்பிங்க. ஏன்னா கஷ்டமான சாப்டர்ஸை படித்து முடிக்க முடிக்க கான்ஃபிடென்ஸ் லெவல் அதிகமாகிட்டே வரும். ஸ்டடி சார்ட் ஒன்று போட்டுக்கோங்க உங்கள் விருப்பப்படி. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஆல் the best செல்லம்ஸ். வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் கீதா கொளஞ்சிநாதன். இது colorsoflife_GK, வாழ்வின் வண்ணங்களுடன்.